श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां சதா ஹ்ருதி. ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ ராமானுஜரை பற்றி பார்க்கலாமா? ராமானுஜரோட வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது ஒரு கடல் மாதிரி. அந்த கடலுக்குள்ள போய் மூழ்கினோம் அப்படின்னா நிறைய முத்துக்களும் ரத்தனங்களும் கிடைக்கும் நமக்கு. அதில் நம்ம கொஞ்சம் மூழ்கி பார்க்கலாமா? இப்போ திருக்கோட்டியூர் நம்பி அப்படின்றவர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து நம்பெருமாளை சேவிச்சு அதுக்கப்புறம் தன்னுடைய ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்டு திருமாலை ஆண்டான் அவரையும் போய் பார்த்துட்டோம். ரெண்டு பேருமா ராமானுஜரை சேவிக்க ராமானுஜருடைய மடத்துக்கு போகிறா. இவா ரெண்டு பேரையும் நேராக பார்த்த உடனேயே ராமானுஜருக்கு, ரெண்டு பேருமே ஆச்சாரியர்கள் ராமானுஜருக்கு, அப்படியே எழுந்து கையை கூப்பி சாஷ்டாங்கமாக சேவிச்சார் ராமானுஜர். இந்த இடத்துல நம்ம திருக்கோட்டியூர் நம்பிகள் அப்படிங்கிறவரை நம்பின்னு சொல்லிப்போம், திருமாலை ஆண்டான் அப்படிங்கிறவரை ஆண்டான் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படி இருக்கிற பொழுது நம்பிகள் ஆண்டான் கிட்ட சொன்னாராம், ராமானுஜருக்கு நம்ம ஸ்ரீ ஆளவந்தார்கிட்ட என்ன எப்படி அர்த்த விசேஷங்கள்லாம் திருவாய்மொழியிலிருந்து அது கத்துண்டோமோ அது எல்லாத்தையும் ராமானுஜருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். உபதேசம் பண்ணுங்கோ, சொல்லிக் கொடுங்கோன்னு சொல்ல மாட்டா, உபதேசம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு ஆண்டானும் ராமானுஜருக்கு திருவாய்மொழி உடைய விசேஷ அர்த்தங்கள் எல்லாம் காலக்ஷேபம் சாதிக்கிறார். அப்படி சாதிச்சுட்டே இருக்கிற பொழுது ஒரு அதாவது திருவாய்மொழியில் ரெண்டாம் திருவாய்மொழி மூணாம் பத்தில் மூணாம் பாசுரத்தில் அரியா காலத்துள்ளே அடிமை கண் அன்பு செய்வித்து அரியா மாமாயத்து அடியேனை வைத்தாயால் அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்று அறியாமை வஞ்சித்தாய் எனதாவி உள்கலந்தே அப்படின்ற பாசுரத்திற்கு ஆண்டான் அர்த்தம் சாதிச்சுட்டு இருக்கார். அப்படி சாதிக்கிற போது இந்த பாசுரத்துக்கு, பகவானே நான் கர்ப்பத்துல இருந்த காலத்துல உன்கிட்ட இருக்கு எனக்குள்ள பந்தத்தையும் உனக்கு நான் அடிமை அப்படிங்கிற ஞானத்தையும் நீ உபதேசம் பண்ணி எல்லாம் பண்ணினேன். ஆனா என்ன அதுக்கப்புறம் இந்த மாமிசமான சிறைக்குள்ள தள்ளிட்ட, அதனால ஏற்கனவே நீ எனக்கு கொடுத்த ஞானம் அழிஞ்சு போயிடுத்து அப்படின்னுட்டு ஸ்ரீ ஆளவந்தார் அருளி செஞ்சார் அப்படின்னு சாதிச்சார். இதை கேட்ட உடனே ராமானுஜர் சொன்னாராம், இந்த மாதிரி சொன்னா அது சரியா வராதே. ஏன்னா பாசுரங்கள்ல முன்னால பின்னால வர வார்த்தைகளை ஒப்புமைப்படுத்தி சேவிக்கிறது, அர்த்தம் எடுத்துக்கிறது தான் விசேஷமா வரும் அப்படின்னு ராமானுஜர் சொல்லிட்டு, பரம கிருபையா இருக்கிற எம்பெருமான் இருக்க இந்த பாசுரம் மாறுதலா சொல்றதே அப்படின்னு சொல்லிட்டு, அறியாமா மாயத்து அடியேனை அறியா காலத்துள்ளே அடிமை கண் அன்பு செய்வித்து அப்படின்னு எடுத்துக்கணும், அப்படி அன்வயம் பண்ணிக்கணும் இத அப்படின்னாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிறகு அறியாம கடல்ல மூழ்கிட்டேன், நீ அங்க வந்து என்ன ஆட்கொண்டு என் சிந்தையையும் என்னுடைய ஹிருதயத்தையும் உன்பால் திருப்பிண்டுட்டேனே அப்படின்னுட்டு அர்த்தம் எடுத்துண்டா ரொம்ப நன்னா இருக்குமே அப்படின்னு ராமானுஜர் சொன்னாராம். இதை கேட்ட உடனே இப்படி சொல்றது வந்து சரி, நான் இந்த மாதிரி ஆளவந்தார்கிட்ட நான் கேட்டதில்லை, இது விஸ்வாமித்திர சிருஷ்டி, ஸ்ரீ ஆளவந்தார் இவ்வாறு அருளி செய்ய நாம் கேட்டிலோம் அப்படின்னாராம். சொல்லிட்டு உடனே பாடத்தை மேற்கொண்டு காலக்ஷேபம் சாதிக்கவே இல்லையா. இப்படி இருந்தது திருக்கோட்டியூர் நம்பி காதுல விழுந்துட்டோம். அவருக்கு இந்த நம்பிகள் காதுல விழுந்த உடனே அவர் அங்கேருந்து உடனே ஸ்ரீரங்கத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆண்டான் கிட்ட சாதாரணமாக பேசி எல்லாம் பண்ணிட்டு, ஆச்சாரியன் சொற்கள் நம்ம ஆளவந்தாருடைய சொற்கள் வந்து எனக்கு வேதம் போன்றது தான். அவர் அருளி செயல் ஒரு சொல்ல மாற்றி சொன்னாலும் அடியேன் எனக்கு பிடிக்காது தான். அடியேன் ஸ்ரீ ஆளவந்தார் கிட்ட ஆழ்பொருள்கள் கூறும்போது எம்பெருமானார் வேறு பொருள்களை கூறினார், எனவே மேற்கொண்டு நாம் பாடம் தொடரல, எனக்கு பாடத்தை தொடர்றதுக்கு மனசில் நிறுத்திட்டேன் அப்படின்னு ஆண்டான் சொல்லிட்டார். சொன்ன உடனே நம்பிகள், ஆண்டானே நம்ம ராமானுஜருக்கு உபதேசம் பண்றோம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்கோ. எப்படின்னா, ஒரு பேரரசன் இருந்துன்னு இருக்கான், அவருடைய பிள்ளைக்கு அரசருக்கு பட்டம் கட்டலை, ஏன்னா சின்ன வயசு பையனா இருக்கான். அரசர் வந்து பேரரசர் திடீர்னு செத்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ தனக்கு ஆத்மார்த்தமா இருக்கிற ஒரு மந்திரி கிட்ட தன்னுடைய அரச பதவியில உள்ள சூக்ஷமங்கள், அரச பதவியில இருக்கிற அந்த கருவூல விஷயங்கள், நிதி சம்பந்தப்பட்டதுகள் எல்லாத்தையும் அந்த ஆத்மார்த்த மந்திரி கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு, என்னுடைய மகன் நாளைக்கு பட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் அவங்ககிட்ட நீங்க ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிருந்துட்டு போறாருன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் நம்மளும் இந்த இடத்த எடுத்துக்கணும். ஸ்ரீ இந்த வைஷ்ணவ பேரரசராக இருக்கிற இந்த ஆள வந்தார், இந்த வைஷ்ணவ பேரரசு அதனுடைய மாபெரும் சொத்துக்கள், நிதிகள், ரகசிய அர்த்தங்கள் எல்லாத்தையும் நம்ம கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கார். இனி நம்ம இந்த நம்மளுடைய கடமை என்ன? இது எல்லாத்தையும் வைஷ்ணவ இளவரசராக இருக்கிற இந்த ராமானுஜர்கிட்ட அவர் கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த வைஷ்ணவ நீதி எல்லாத்தையும் ராமானுஜருக்கு நம்ம ஒப்படைக்கணும். அதிலிருந்து நம்ம ஒரு காலம் வழுகக்கூடாது அப்படின்னுட்டு சொன்னார் நம்பிகள். உடனே நம்பிகள் ராமானுஜர் சொன்ன அர்த்தமெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, ஸ்ரீ ஆள வந்தார் ராமானுஜர் யாதவ பிரகாசர்கிட்ட இருக்கிற பொழுது காஞ்சிபுரத்துல அந்த கரியமாணிக்க பெருமாள் சன்னதியில கண் திருஷ்டியால பார்த்தே அத்தனையையும் அவருக்கு கொடுத்துட்டார். ஆனா இன்னைக்கு நம்ம தான் ராமானுஜருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டாம். ஸ்ரீ ஆள வந்தார் வாயால நமக்கு எல்லாத்தையும் சொன்ன வாயால எல்லாத்தையும் நம்ம கேட்டோம். ஆனா ராமானுஜரோ ஆள வந்தாரோட கண் திருஷ்டியிலேயே அத்தனையும் பெற்றுட்டார். அதனால கண்ணன் அந்த காலத்துல சாந்தீபினி கிட்ட போய் எப்படி 64 கலைகளையும் கத்துண்டாரோ அந்த மாதிரி இப்ப ராமானுஜர் வந்து நம்ம கிட்ட வந்திருக்கார் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். சாந்திபினிக்கு தெரியாத கலைகள் இது கண்ணனுக்கு தெரியாத கலைகளா இருந்தாலும் ஒரு குருமுகமா போகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சாந்திபினி கிட்ட போய் கத்துண்டார். அதை மாதிரி தான் நம்ம நினைக்கணும் இந்த இடத்துல அப்படின்னுட்டு சொல்லவும் திருமாலை ஆண்டானுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா எடுத்து உடனே நீங்க வந்து ராமானுஜருக்கு திருப்பி விட்ட இடத்துலேருந்து ஆரம்பிச்சு காலக்ஷேபம் சாதிங்கோ அப்படின்னு நம்பிகள் சொன்னார். சொன்ன உடனே அவரும் சந்தோஷமா ஆரம்பிக்கிறார். அப்போ இதே மாதிரி ஒரு பாசுரத்தை சொல்ற போது அவருக்கு திருப்பியும் ராமானுஜர் அர்த்தத்தை மாத்தி சொல்றார். என்னன்னா, ஸ்ரீ ஆளவந்தார் சொன்ன பொருளுக்கு திருமாலையாண்டான் அர்த்தம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற பொழுது ராமானுஜர் திருப்பி சொல்லுவோம், ஸ்ரீ ஆளவந்தார் இப்படி சொல்லி நான் கேட்டதில்லை அப்படின்னுட்டு சொல்லிட்டாரான். இல்லை இல்லை, இப்படி செஞ்சா இப்படி மாத்தி அர்த்தத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா இப்படி அன்வயப்படுத்திண்டா நன்னா இருக்கும் அப்படின்னு ராமானுஜர் சொல்றாராம். கொஞ்சம் திருமாலையாண்டான் சிந்திச்சு பார்க்கறாராம். சரி சரி, ஒக்கும் ஒக்கும், கரெக்ட், சரியா சரிதான் அப்படின்றாராம். இருந்தாலும் ஆளவந்தாருக்கிட்ட பாடத்தை கேட்காமலே இப்படி எப்படி நீங்க இப்படி மாத்தி இவ்வளவு அழகா சொல்றீள் அப்படின்னு கேட்டபோது ஆச்சரியத்தோட ஆண்டான் கேட்கிறாராம் ராமானுஜரை. அதற்கு ராமானுஜர் சொல்றாராம், அடியேன் ஸ்ரீ ஆளவந்தாருக்கு ஏகலைவன் அப்படின்றாராம். உடனே திருமாலை ஆண்டானுக்கு ஸ்ரீ ஆளவந்தாரோட கேட்கப்பெறாத விசேஷ அர்த்தங்களை எல்லாம் இப்படி கேட்க பெற்றோம் அப்படின்னுட்டு சந்தோஷப்பட்டாராம். கோவிச்சுக்கல, ஏதா சிஷ்யன் நமக்கு மிஞ்சிட்டானே அப்படின்னுட்டு அவருக்கு கோபம் வரல, ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அப்படியே ராமானுஜரை திருப்பியும் ராமானுஜரை பத்தி எப்படி சொல்றாரு பாருங்க. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் போல உமக்கு எல்லாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் உமக்கு பொருந்தும். திருவாய்மொழிக்கு ஏற்ற களம் நீரே. எப்படி எதிர்பொங்கி இப்படி மீதளிக்கிற ஞானம் உமக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டு பாராட்டுறார். உடனே ராமானுஜர் திருமாலை ஆண்டானிடம் திருப்பியும் மீதி எல்லாத்தையும் கத்துக்கிறார். திருவாய்மொழி காலக்ஷேபம் முடிஞ்சது. ஃபுல்லும் முடிஞ்சதுக்கப்புறம் ஆண்டான் தன்னுடைய குமாரரான சுந்தரத்தோளுடையான ராமானுஜர்கிட்ட சீடரை ஆக்கி சந்தோஷப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லை, ஆண்டான் எம்பெருமானுக்கு இருந்த திருவாய்மொழி ராமானுஜருக்கு இருந்த திருவாய்மொழி ஞானத்தையும் ஈடுபாட்டையும் ஷடகோபர்பால் அவருக்கு இருந்த பற்று பக்தி இது எல்லாத்தையும் அப்படியே வியந்து போனாராம். வியந்து போய் சடகோபன் பொன்னடி அப்படின்னு திருநாமம் சூட்டியிருக்கார் ராமானுஜருக்கு. திருக்கோட்டியூர் நம்பியும் ஸ்ரீரங்கத்துல தங்கி திருப்பியும் திருக்கோட்டியூருக்கு போவாராம். அந்த மாதிரி அடிக்கடி பண்ற போது ராமானுஜர் தான் ஒரு யதிராஜர் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இல்லாம ராம் கூடையே போய் வடதிரு காவிரியில போய் மாராட்சிபுரம், அதாவது இப்ப வந்து அது திம்மாச்சிபுரம் அப்படின்னு இருக்கு, அது வரைக்கும் கொண்டு வடதிரு காவிரியை தாண்டி அந்த திம்மாச்சிபுரம் வரைக்கும் கொண்டு போய் அவரை விட்டுட்டு அதுக்கு மேலேயும் அவர் திருக்கோட்டியூர் போறதுக்கு உண்டான ஏற்பாடையும் பண்ணிட்டும் திருப்பி ஸ்ரீரங்கம் திரும்புவாராம். ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி பண்ணுவாராம். இப்படி ராமானுஜர் எவ்வளவோ ஆச்சாரியர்கள் கிட்ட ரொம்ப அபிமானத்தோடும் இது இருந்திருக்கார். அதுக்கப்புறம் திருக்கோட்டியூர் நம்பி ஒரு தரம் எம்பெருமானை தவிர நம் வேறு எதுவும் நமக்கு தஞ்சம் இல்லை, நாம் எம்பெருமான் ஒருவனுக்கே தஞ்சம் அப்படிங்கிற வார்த்தையை ராமானுஜருக்கு சொல்லணும்னு நினைக்கிறாராம். அது யாருக்கும் தெரியாம ராமானுஜர் காதுல மட்டும் விழற மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறார். அப்படி ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போற போது அங்க யாரோ ஒருத்தர் தூங்கின்னு இருக்காராம். எங்கன்னு அவர் காதுல விழுந்துட போறதே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சொல்லாமலே போயிட்டாராம். அதுக்கப்புறம் திருப்பியும் வரப்பொழுது பார்த்தா திருப்பியும் அவரால் சொல்லவே முடியாம போயிடுதான். அப்போ கடைசியா ஒரு தரம் கூப்பிட்டு ராமானுஜர் மட்டும் இருக்கிற இடத்துல அவருக்கு அந்த ஆழ்பொருளை சொல்லியிருக்கார். சொல்லிட்டு இந்த விசேஷ அர்த்தத்தை நீ யாருக்குமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனா ராமானுஜரால தாங்க முடியல, உடனே போய் அதை கூரேசர்கிட்ட சொல்லிட்டாராம், கூரத்தாழ்வார்கிட்ட சொல்லிட்டாராம். திருக்கோட்டியூர் நம்பி ஒருத்தருக்கும் சொல்லக்கூடாதுன்னு இந்த வார்த்தைகளை சொன்னார், ஆனா உமக்கு சொல்லாம என்னால இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மட்டும் சொன்னாராம். என்னது, நான் எம்பெருமான் ஒருவனுக்கே தஞ்சம் அப்படிங்கிறதுக்கு ஆழ்ந்த பொருளை அப்படி சொல்லி சொன்னாராம். இப்படி ராமானுஜர் தன் ஆளவந்தார்கிட்ட தான் வந்து சிஷ்யரா இருந்து காலக்ஷேபம் சாதிக்காட்டா கூட ஆளவந்தார் மனசுல இருந்த அர்த்தங்களை அப்படியே இவர் சொல்லியிருக்கார். அதை கண் யாரு? கண்ணன், எம்பெருமான் கண்ணன் சாந்திபினி கிட்ட போய் கேட்டா மாதிரி இங்க ராமானுஜர் ஆண்டான் கிட்ட திருவாய்மொழியோட ஆழ்பொருள்கள் எல்லாத்தையும் கத்துன்ருக்கார், காலக்ஷேபம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம தெரிஞ்சிருக்கிற விசேஷம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.